நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு வந்து இரண்டாம் ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 50 நாட்கள் ஆகுதுங்க. அருமையான கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. மாட்டோட பால் கறவை திறன் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 10 லிட்டர் கறவை வந்து கொடுத்துட்டு இருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மாட்டோட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா கடை முளப்புங்க. இரண்டாம் மீது கன்று போட்டு தற்போதைக்கு 50 நாள் ஆகுதுங்க. கிடாரி கன்றுங்க. கறவை வந்து 10 லிட்டர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்தில் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 40,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாது, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டி வந்து பண்ணி கொடுத்துர்லாங்கிறதுமே தெரிவிச்சிக்கிறாங்க. சேலம் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் கொடுக்கும்பொழுது அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷனாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.